ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க, வாக்கின் இன்டர்வியூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு, அதே மாதிரி எவ்வளோ சேல்ரி, உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க, எந்தெந்த கிளாஸ்க்கு எடுக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கேட்டிருக்காங்க, வைஸ் பிரின்சிபல் கேட்டிருக்காங்க, கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, நீட்டு, ஐடி அதாவது ஐஐடி, அதுக்கடுத்து ஜேடபிள்யூ ஜேஇக்கு ட்ரைனர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஹேண்டில் பண்ணுறதுக்கு சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. பிஜி டு ஹேண்டில் லெவன்த்து டுவெல்த்துக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history. Almost eleventh டுவெல்த்தில் வர்ற எல்லா சப்ஜெக்ட்ஸுமே கவர் பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. செகண்டரி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க நைன்த்து டென்த்துக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. சேம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, maths, computer application, biology, botany, zoology, history அப்படின்ட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸுமே சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேலரியுமே பே பண்ணுறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மிடில் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, அதாவது சிக்ஸ்த்து எயித்துக்கு, சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்கு, சிக்ஸ்த்து செவன்த் எயித்து. ஓகேவா? ஸோ எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா கூட அப்ளை பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ப்ரைமரி செக்ஷனுக்குமே டீச்சர்ஸ் வாண்டட் இருக்குது, ஒன் டு ஃபிஃப்த்துக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் Tamil, English, Hindi, maths, science, social, இதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்குமே வாண்டட் இருக்கு. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கிண்டர் கார்டன் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கு நீங்கள் பிஇ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை எனி டிகிரி முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பே பண்ணுறாங்க. Special teachers and office assistants கேட்டிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் கவர் ஆகுது பாருங்கள். பிடி கேட்டிருக்காங்க, ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க, Hindi staff, yoga teacher, music teacher, study supervisor, அதுக்கப்புறம் கராத்தே ஸ்டாஃபு, டான்ஸ்க்கு டீச்சர், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்குமே ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்கூலில் என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குமோ ஆல்மோஸ்ட் எல்லா வேக்கண்ட்டுமே இருக்கு. அவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது, டேட் என்ன, டைமிங் என்ன, எங்கே நடக்குது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நடக்குது. ஸோ இன்ஸ்டியூட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபி எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே இருக்குது அப்படின்னா நாகர்கோவிலில் தான் இருக்குது. ஸோ செட்டிக்குளம் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் போக முடியலன்னா மெயில் ஐடி மெயில் ஐடிக்கு மெயில் சென்ட் பண்ணுங்கள். Abi job two thousand six at Gmail dot com அப்படின்னு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. Nine double four two seven six eight seven three seven double eight two five nine eight two three two six அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தர் நம்பருமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மோஸ்ட்லி டேட் கொடுத்துருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இதில் டவுட் கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்கள் டைரெக்டாக ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள், இல்லை சொன்ன டேட்டில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.